கிட்டத்தட்ட 32 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிம்பன்சி குரங்குல இருந்து லூசின்னு பெயரிடப்பட்ட நம்ம ஹோமோ பேரினத்தின் பாட்டி ஒருத்தங்க இன்னைக்கு இருக்கிற எத்தியோப்பியா நிலப்பரப்புல பிறந்தாங்க. 4 கால்ல நடக்கிற சிம்பன்சிகள் மாதிரி இல்லாம அவங்க 2 கால்ல நடக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்காக அவங்க சந்ததியினர் கொடுத்த விலை ரொம்பவே அதிகம். 2 கால்ல நடக்கும்போது தலையையும் உடம்பையும் தாங்கி பிடிக்கிறதுக்கு நம்ம லூசி பாட்டிக்கு உடம்பும் இடுப்பு பகுதியும் சின்னதா மாற வேண்டி இருந்துச்சு. இடுப்பு சின்னதா மாறினதால பல தலைமுறையா குழந்தை பேரின் போது ஹோமோ இன பெண்களும் குழந்தைகளும் மரணிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா குறப்பிரசவத்துல குழந்தைகள் பெற்றெடுத்த பெண்கள் உயிர் பொழைச்சாங்க. இதனால ஹோமோ பேரினத்துல ஒரு மரபின மாற்றம் ஏற்பட்டுச்சு. அதாவது முழுசா வளர்ச்சி பெறாத தலைகளை கொண்ட குழந்தைங்களை பெண்கள் பெற்றெடுக்கிற மாதிரி ஒரு மரபின மாற்றம் ஏற்பட்டுச்சு. இதனாலதான் மத்த மிருகங்களை போல இல்லாம மனுஷ குட்டிகள் பிறந்ததும் நடக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. மூளை வளர்ச்சி முழுசா அடையிறதுக்கு குறைஞ்சபட்சம் 5 வருஷங்கள் தேவைப்படுது. இதனால குழந்தை வளர்ப்பு மனுஷ குட்டிகளுக்கு சவாலா அமைஞ்சது. அதனாலதான் மனிதர்கள் குடும்பமாகவும் ஒரு குழுவாகவும் வாழ ஆரம்பிச்சாங்க. இப்படி மனிதர்கள் குழுவாகவும் குடும்பமாகவும் வாழ ஆரம்பிச்சதுதான் சமூக வளர்ச்சிகள்ல மிகப்பெரிய மாற்றத்துக்கும் காரணமா அமைஞ்சது.